இன்றும் கூட அருமையான இந்த லெந்து நாட்களிலே முதல் வெள்ளிக்கிழமை அன்று நாம் வந்திருக்கின்றோம். இந்த நல்ல நாளிலே நாம் தியானிக்கும்படியாக தெரிங்கொண்ட வேத வசனம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 9ஆம் அதிகாரம் 10-17 வசனங்கள். அதிலே 12ஆம் வசனத்தை இந்த நல்ல நாளிலே உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவர்களுக்கு வேண்டியதில்லை. அப்படி என்றால் மருத்துவர்கள் யாருக்கு வேண்டுமென்றால் நோய் உள்ளவர்களுக்கு தான் வேண்டும். ஆகவே சுகமாயிருப்பவர்களுக்கு மருத்துவர்கள் தேவையில்லை. இன்றும் கூட அநேக மக்கள் நம்மை சூழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அநேக ஜனங்கள் ஆண்டவருடைய அன்பை அறியாத நிலையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஆண்டவருடைய வசனத்தை அன்பின் மூலமாக சொல்லும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இந்த நல்ல நாளிலும் இந்த லெந்து நாட்களிலே முதல் வெள்ளிக்கிழமை அன்று நம் யாரையும் அசட்டை செய்யாதபடிக்கு அனைவரையும் ஒன்றிணைத்து, ஆண்டவர் பாவிகளுக்காக தான் இந்த உலகத்திற்கு வந்தாரே தவிர நீதிமான்களுக்கு அல்ல, பாவிகளை ரட்சிக்கவே உலகத்தில் வந்தேன் என்று சொன்ன அந்த வார்த்தைகளை நாம் நினைவு கூர்ந்து இந்த அருமையான இந்த வாக்கியத்திலே நாம் பார்க்கின்றோம். இயேசு ஒரு போஜன பந்தியிலே இருக்கின்றார். அப்பொழுது அநேக ஆயக்காரரும் பாவிகளும் வந்து இயேசுவோடும் அவர் சீஷரோடும் பந்தி இருந்தால்னு சொல்லி வேதம் கூறுகின்றது. அப்பொழுது பரிசேயர்கள் அதை கண்டு, ஆயக்காரோடும் பாவிகளோடும் எப்படி இவர் போஜனம் பண்ணலாம் என்று சொல்லி கேட்டார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததின் நோக்கம் பாவிகளை ரட்சிக்கவே. ஆகவே இயேசுவின் வழியாய் வாழ்கின்ற நாம், இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள் என்று சொல்லிக் கொள்கின்ற நாம், நம்மை விரோதிக்கின்ற மக்களை நாம் சிநேகிக்க வேண்டும், அவர்களுக்காக வாழ வேண்டும். காரணம், இயேசு கிறிஸ்துவும் அவர்களுக்காக தான் மரித்தார். இந்த நல்ல லெந்து நாட்களிலே இதை நினைவு கூர்ந்து நமக்கு விரோதமாக எப்பேற்பட்ட ஒருவேளை வன் செயல்களை செய்யக்கூடிய யாராயிருந்தாலும் அவர்களை இயேசுவின் அன்பினாலே நாம் கட்டி அரவணைத்து கொண்டு இந்த உலகத்திலே வாழும் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளும் மக்களாக வாழக்கூடியவர்களாய் இந்த லெந்து நாட்களை கர்த்தர் தாமே நமக்கு துணை புரிந்து நம்மை வழி நடத்துவாராக. ஆமேன்.